மூன்று புதன்கிழமைக்கான விடைகள் நம்ம பார்க்க போகிறோம். கொஸ்டின் நம்பர் ஒன்று, இடமிருந்து வலம். மரியாதை மரியாதை நிமித்தம் ஒருவர் பெயரின் முன்னால் குறிப்பது என்னது? எத்தனை எழுத்து? ரெண்டு எழுத்து. திரு என்று அழைப்பது. திரு, திருமதின்னு அழைக்கிறோம்ல, திரு, தி ரு, திரு. அடுத்து கொஸ்டின் நம்பர் இரண்டு, பகைவர்களை அழிக்க நிலத்தில் புதைத்து வைக்கப்படும் வெடி என்ன வெடி? கொஸ்டின் நம்பர் இரண்டு, கன்னி வெடி. கன்னி, கா என் நீ, கன்னி. அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் அஞ்சு, இந்நாட்டின் தலைநகர் புகாரெஸ்ட். கொஸ்டின் நம்பர் அஞ்சு, இந்நாட்டின் தலைநகர் புகாரெஸ்ட். எந்த நாடு? ருமேனியா. ரோ மே நி யா, ருமேனியா. அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் ஏழு, ஏழு நாட்கள் சேர்ந்தது ஒரு வாரம். வா ர எம், வாரம். அடுத்தது கொஸ்டின் நம்பர் எட்டு, தொழில் துவங்குவதற்கு இது தேவை. கொஸ்டின் நம்பர் எட்டு, என்ன தேவை? தொழில் துவங்குவதற்கு முதல் தேவை. முதல், மு த எல், முதல். அடுத்தது கொஸ்டின் நம்பர் பத்து, அமைதி வேறொரு சொல். கொஸ்டின் நம்பர் பத்து, அமைதி வேறொரு சொல் என்னது? சாந்தி. சா என் தி, சாந்தி. அடுத்து கொஸ்டின் நம்பர் பனிரெண்டு, நெருப்பு. கொஸ்டின் நம்பர் பனிரெண்டு, நெருப்பு. இன்னொரு சொல் என்னது? கொல்லி. கோ இல் லி, கொல்லி. அடுத்த அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் பதிமூன்று, நூறு லட்சம். கொஸ்டின் நம்பர் பதிமூன்று, நூறு லட்சம் சேர்ந்தது கோடி ரூபாய். கோடி, கோ டி, கோடி. அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் பதினான்கு, பணம் மோசடி செய்வது கலைந்துள்ளது வார்த்தை. கொஸ்டின் நம்பர் பதினான்கு, பண மோசடி வந்து கையாடல் வார்த்தை வந்து கலைந்துள்ளது. கை யா ட இல் கையாடல் வார்த்தை கலைந்துள்ளது. அடுத்த கொஸ்டின் கொஸ்டின் நம்பர் பதினெட்டு. கண்டக்டர் இது கொடுத்தால்தான் பேருந்தை எடுப்பார் ஓட்டுநர். கொஸ்டின் நம்பர் பதினெட்டு. கண்டக்டர் எது கொடுத்தால்? கண்டக்டர் விசில் கொடுத்தால்தான் பேருந்தை எடுப்பார் ஓட்டுநர். Whistle, V C L whistle. Question number இருபது. தன் அளவை ஒத்த மற்றொரு பங்கு. கொஸ்டின் நம்பர் இருபது என்னது? மடங்கு. ம ட இங் கு மடங்கு. அடுத்த கொஸ்டின் கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று. பாட்டு பாடுபவன். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று. பாட்டு பாடுபவன் என்னது? பாடகன். ப ட ஹ என் பாடகன். கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூன்று. செவி. இன்னொரு சொல் என்னது? காது. கா காது. அடுத்து இப்போ பார்க்க போகிறது வலமிருந்து இடம். கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு. கோபுரம் ஆங்கிலத்தில் என்னென்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு கோபுரம். இன்னொரு வார்த்தை ஆங்கில ஆங்கிலத்தில் டவர். ட வ இர் டவர். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினாறு. எங்களுக்கு வேறு எங்கும் டேஸ்கள் இல்லை. கொஸ்டின் நம்பர் பதினாறு. எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் இல்லை. கிளை. கி லை கிளை. அடுத்த கொஸ்டின் கொஸ்டின் நம்பர் பதினேழு. துப்பாக்கி ஆங்கிலத்தில் என்னன்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் பதினேழு. துப்பாக்கி ஆங்கிலத்தில் வந்து கன். க இன் கன். அடுத்த கொஸ்டின் கொஸ்டின் நம்பர் பதி கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது. உடற்பயிற்சி செய்யும் இடம் ஆங்கிலத்தில் என்ன? கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது. உடற்பயிற்சி செய்யும் இடம் ஆங்கிலத்தில் ஜிம். G M gym. அடுத்து கொஸ்டின் நம்பர் மேலிருந்து கீழ். கொஸ்டின் நம்பர் ஒன்று. திருப்பதிக்கு சென்று திரும்புகிறவர்கள் இந்த தலத்திற்கும் செல்வது உண்டு. கொஸ்டின் நம்பர் ஒன்று. எந்த தலம்? திருச்சானூர். திரு இச் ச திருச்சானூர். அடுத்து கொஸ்டின் நம்பர் இரண்டு, வட மாநிலத்தில் உள்ள ஒரு புண்ணிய தலம். கொஸ்டின் நம்பர் இரண்டு, மேலிருந்து கீழ். என்ன ஒரு புண்ணிய தலம்? கயா என்ற ஒரு புண்ணிய தலம். அடுத்து கொஸ்டின் நம்பர் மூன்று, அறைகூவல் என்பதன் வேறு சொல். கொஸ்டின் நம்பர் மூன்று, அறைகூவல் என்பதன் வேறு சொல் என்று சவால். சவால். அடுத்து கொஸ்டின் நம்பர் நான்கு, கம்பூச்சியா என்று முன்பு அழைக்கப்பட்ட நாடு. எந்த நாடு? கம்பூச்சியா என்று முன்பு அழைக்கப்பட்ட நாடு. கொஸ்டின் நம்பர் நான்கு, கம்போடியா. இது எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா தாய்லாந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு கம்போடியா. அடுத்து கொஸ்டின் நம்பர் எட்டு, இது காலில் குத்தினால் வலிக்கும். கொஸ்டின் நம்பர் எட்டு என்னது? முள். காலில் குத்தினால் வலிக்கும். அடுத்து கொஸ்டின் நம்பர் ஒன்பது, உணவை இப்படியும் சிலர் குறிப்பிடுவர். உணவை இப்படியும் சிலர் குறிப்பிடுவர். கொஸ்டின் நம்பர் ஒன்பது எப்படி குறிப்பிடுவர்? தளிகை. இது முடிஞ்சு. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினொன்று, போலீஸின் எதிர் இவன். கொஸ்டின் நம்பர் பதினொன்று, போலீஸின் எதிர் இவன் யாரு? திருடன். திருடன் திருடன். ஓகே. அடுத்து கொஸ்டின் நம்பர் பன்னிரெண்டு, பெரிய திருட்டு. கொஸ்டின் நம்பர் பன்னிரெண்டு, பெரிய திருட்டு என்னது? கொள்ளை. கொள்ளை அடிப்பது, கொள்ளை. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதிமூன்று, இது எடுத்தால் குரங்கு ஆடுமாம். கொஸ்டின் நம்பர் பதிமூன்று. கொஸ்டின் நம்பர் பதிமூன்று, என்ன எடுத்தால் குரங்கு ஆடுமாம்? கோல் எடுத்தால், குச்சிங்கிறோம்ல, கோல் எடுத்தால் குரங்கு ஆடுமாம். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினாறு, பூமிக்கு அடியில் விளைவது பொது பெயர். அதனுடைய பொது பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. பூமிக்கு பூமிக்கு அடியில் விளைவது. கொஸ்டின் நம்பர் பதினாறு, பூமிக்கு அடியில் விளைவது கிழங்கு. கிழ எங்கு கிழங்கு. அடுத்த கொஸ்டின் கொஸ்டின் நம்பர் பதினேழு, பாம்புகளின் எதிர் பாம்புகளின் எதிரி இந்த பறவை. கொஸ்டின் நம்பர் பதினேழு, கருடன்.
பாம்பிகளின் பாம்புகளின் எதிரி கருடன். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினெட்டு, அறுசுவை உணவு விருந்தினர் சாப்பாடு. கொஸ்டின் நம்பர் பதினெட்டு, அறுசுவை உணவு என்னது? விருந்து. வேறு எந்து விருந்து. இது முடிஞ்சு. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஆறு, கீழிருந்து மேல் பார்க்க போகிறது. இது ஒரு மலை. கொஸ்டின் நம்பர் ஆறு, கீழிருந்து மேல் என்னது? மேரு. அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று, சகோதர சகோதரிகளிடையே இருக்க வேண்டியது. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று, கீழிருந்து மேல் என்னது? பாசம். அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு, தாமரை வேறு சொல். லாஸ்ட்டு ரெண்டு எழுத்து மட்டும் கொடுத்துருக்காங்க, லம். மிச்ச வார்த்தை கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு, கமலம். அடுத்த கொஸ்டின் இருபத்தி நான்கு, பெண்களின் தலைமுடி. என்னது பெண்களின் தலைமுடி? நாலு எழுத்து, கூந்தல். கூ இன் த எல், கூந்தல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேக்சிமம் உள்ள இருபத்தி நான்கு கொஸ்டின் எல்லாத்தையும் ஃபில் பண்ணியாச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிறங்க, நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்.